Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆண்டு முழுவதும் தர்ப்பணம் செய்து பலனை தரும் அமாவாசையை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பித்ருக்கள் வழிபாட்டுக்குரிய மகாலய அமாவாசையில் செய்யப்படும் பித்ரு பூஜை வருடத்தின் பிற அமாவாசை நாட்களை காட்டிலும் அதிக பலன் தரும். மகாலய அமாவாசை நாளில் செய்யப்படும் திதி தர்ப்பணங்களால் ஒரு ஆண்டு முழுவதும் திதி தர்ப்பணம் செய்த பலனும் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். எனவே நாளை கண்டிப்பாக அருவி, நதி, கடல் போன்ற நீர்நிலைகள் இருக்கும் இடங்களில் செய்வது அவசியமாகும். பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்கள் யமதர்மனின் அனுமதியுடன் ஆடி அமாவாசை தினத்தன்று பூலோகத்திற்கு புறப்பட்டு வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. அவ்வாறு அவர்கள் பூமிக்கு வருகின்ற காலமே மகாலயபட்ச காலமாகும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரையிலான காலமே மகாலயபட்சம் எனப்படுகிறது. அதனால்தான் புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை என்று கூறப்படுகிறது. இந்த மகாலயபட்சத்தில் முன்னோர்கள் அனைவரும் அவரது சந்ததியினர் வீட்டு வாசலில் அவர்கள் செலுத்தும் தர்ப்பணத்திற்காக காத்திருப்பதாக ஐதீகம். முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கு உணவாக கருதப்படுகிறது. அவ்வாறு தர்ப்பணம் செய்வதால் அதை கண்டு மகிழ்ச்சியடையும் ஆன்மாக்கள் சந்ததியினருக்கு ஆசியளிக்கும். அதனால் வாழ்வு சிறக்கும். எனவேதான் மகாலய அமாவாசையன்று கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இன்றைய தினம் காலையில் எழுந்து குளித்து வெறும் வயிற்றில் தர்ப்பணம் கொடுத்த பின்னர் வீட்டிற்கு வந்து முன்னோர்கள் படத்திற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். காலையில் எதுவும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருந்து மதியம் முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டி தண்ணீர் விட்டு நைவேத்தியம் செய்த பிறகு அந்த உணவை முதலில் காகத்திற்கு வைக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மேலும் அன்று அவசியம் பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது மிகவும் நன்மை அளிக்கும். புரட்டாசி அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து புனித நதி, கடல் போன்ற நீர்நிலைகளில் தர்ப்பணங்கள் செய்வதால் பித்ருதோஷம் நிவர்த்தி ஆவதுடன் முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும்.
அன்று ஒரு நாள் கொடுக்கும் திதியின் மூலமாக ஆண்டுதோறும் திதி கொடுத்த பலனை அடையலாம். அத்துடன் அன்று கொடுக்கின்ற தர்ப்பணத்தால் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். அதனால் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கும். எனவே அன்று புரட்டாசி மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தவறாமல் தர்ப்பணம் செய்து வழிபடுவது நல்லதாகும். மகாலய அமாவாசை தர்ப்பணம் செய்வதால் கிடைக்கும் பலன்களை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.